பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ். மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
சரி. அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாட்டிக்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஏன் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
யாரடி எங்க
யாருடி இல்ல யாரு டாடா?
பிச்சு போடுவேன், சால வரைச்சு போடுவேன். ஏண்டி உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப?
பட்டி போட்ட ஆடு இல்லையே, குட்டி போட்ட ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குதே.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிரும்.
அதோ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத. என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஏண்டா எம்பட திருப்பு கண்ணா?
ஐயோ காட்டாடி பல்லு!
ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா பல்லு அப்படி இருக்கு?
என்னமோ ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேக்குற. வாய வச்சு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவன்கிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாச்சாரத்து கொளுத்தி அவன் ஆத்தா வாயில போட்டா அன்னைக்கு செதறன பல்லு தான் இது.
இரு கழுத, இந்த வருஷம் பட்டாசு கொளுத்தி ஒன்றரை வாயில போடுறேன்.
ஆத்தா என் வாயில வேண்டாம் பாரு, இவன் வாயில போடு.
ஐயோ இருங்கடா, அரியன் கோண காலத்து இருக்கே, ஆள் ஆளுக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டாடுறீங்களா?
சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் உன் மருமக பாரு.
என்றா சொல்ற?
இது வேறயா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகன் என்ன சொல்ற? அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறது.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ அண்ணன் பயமா இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
என்றா முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா.
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ணு நீ நோண்டியா இல்ல உம்பட கண்ணு நான் நோண்டு? நானு நடக்கிறது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
சிறுசே, யாருக்கு மூணு பாலு?
அவங்கள துரத்துறதுக்கு இனி அண்ணனை நம்பி பிரயோஜனம் இல்ல. நான் ஏன் பிரெயினையும் யூஸ் பண்ண போறேன்.
என்ன செய்ய போறீங்க?
பேய்க்கு பயப்படாதவங்க கூட பேதிக்கு ஆட்டம் கண்டு போயிடுவான்.
புரியலையே.
புரிய வைக்கிறேன்.
என்னது இது?
பேதி மாத்திரை. எடுபால.
மாமா, இந்த ரெண்டு மாத்திரையில இங்க விட்டா பாம்பே போய் தணிக்கணும்.
அக்கா கூட பிறந்தது கொஞ்சம் பார்த்து.
கூட பிறந்ததுனால பாசம் கொஞ்சம் ஜாஸ்தி. மூணு நாலு.
ஐயோ ஐயோ
இந்து, இத உடம்பு தாங்குமாமா? உடம்பு தாங்கலன்னு வேற எந்த உடம்பு தாங்க போகுது?
ஐயோ ஐயோ, என்ன இவ்வளவு மாத்திரை போடுறீங்க?
இதுல அவ இனி திருப்பி பாம்பே போகவே கூடாது. இங்கே பெட் ரெஸ்ட் எடுத்து எங்கூடயே செட்டில் ஆயிடணும். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு.
என்னங்க? அம்மா, பால்.
அட, ஆச்சரியமா இருக்கு. இந்த வீட்டுல பாலெல்லாம் கூட குடுக்குறீங்களா?
உங்களுக்கு கவுண்டருக்கு சண்டையா இருக்குது இல்ல, அதுல சமாதானம் போலாம்னு இந்த பாலை கொடுத்துருக்காங்க.
என் தம்பிங்க எவ்வளவு சீக்கிரமா மனசு மாறிடுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆமா
நினைக்கவே நினைக்காதீங்க. டேய், என்னடா அது?
பாலு
பால் பால் குடுக்கற அளவுக்கு உனக்கு பண்ணாட்டு வந்துருச்சா? புடுங்காத.
கொடுங்க அண்ணே. நானும் உங்க தம்பி சேர்ந்துதான்.
ஓ, அவனையும் கூட்டு சேர்த்துக்க நீ. இந்த வீட்டுல உங்களுக்கு பழைய கஞ்சி கூட குடுக்கலன்னு சொல்லிருக்கல, பால் குடுக்க நீ.
இதுல என்ன சேர்த்துருக்கு தெரியுமா?
தெரியும்டா எனக்கு. இவ மேல உள்ள கிறக்கத்துல பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு ஒரு புஷ்டியா கொடுத்துருப்பான்டா. அந்த பாலை நானே குடிக்கிறேன்.
அண்ணா வே அண்ணா வேணாண்ணே, பின்னாடி
டேய், நான் குடிப்பேன்டா. பின்னாடி என்ன முன்னாடியே குடிக்கிறேன் பார்.
அண்ணே வேணாண்ணே, தாங்காதண்ணே.
மொடாக்கல்லையே ஒரு மொடக்கல குடிச்சு ஏப்பம் விட்ட வேண்டாம்னா சிங்கிள் கிளாஸ் மில்க் என்ன என்னடா பண்ணு பார்.
ஐயோ, உங்களை ஆட்டை வந்தா காப்பாத்தணும். அண்ணே, இந்த பால் ஒத்துக்கிறாதுண்ணே.
கறவை பால் கவுண்டருக்கு ஒத்துக்காதுன்னு சொன்ன மொத ஆள் நீதான், பாத்துக்க. டேய் தம்பி, என்ன தைரியம் இருந்தா நீ அவங்களுக்கு பால் கொடுத்து அனுப்புவ?
அங்கதான் நீங்க என் மாஸ்டர் பிளான புரிஞ்சுக்கலன்னு.
என்ன மாஸ்டர் பிளான்?
அது பாதாம் பால் கிடையாது, பேதிப்பால்.
பேதிப்பாலா?
ஆமா, பால்ல பேதி மாத்திரை கலந்து கொடுத்துட்டேனே. இன்ன இருந்த பாம்பேக்காரங்க துண்டக்கான துணியை கடந்து அலைஞ்சுக்கிட்டு இருப்பா.
ஏய், அந்த கருப்பு கொண்டாந்தானே அந்த பாலா?
ஆமா.
ஐயோ, அந்த பாலை நான் தானடா குடிச்சேன்.
ஐயோ, என்னடா சொல்றாரு?
எங்க சொல்ல விட்டாரே?
அண்ணா
அண்ணா,
ஏண்டா எத்தனை நாளாடா திட்டம் போட்டிருந்தீங்க? இத முன்னாடியே சொல்றது இல்லையாடா?
நான் தான் பின்னாடி பின்னாடி சொன்னேன், கேட்டீங்களா?
இது சிக்னலோட கோடு வேடாடா, எனக்கு புரியலையாடா. நீ சொன்ன பின்னாடிக்கு இப்ப தாண்டா அர்த்தம் புரியுது. ஒண்ணு ஐயா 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 ஐயோ, என்னால முடியலடா
அண்ணா,
அண்ணா இங்கே போயிடாதீங்க, எந்திரிங்கண்ணே எந்திரிங்கண்ணே.
சாமி. ஐயா,
ஆ
என்னது
புரியலையா? எத்தனை மாத்திரை போட்டீங்கன்னு கேக்குறாரு.
ஓ, அதுவா? முதல்ல நம்ம ரெண்டு போட்டோம், அப்புறம் நீ மூணு போட சொன்ன.
ரெண்டு
இல்ல போட சொன்ன, அப்புறம் ரெண்டு போட்டோம்.
இல்லையே, நாலு
ரெண்டு போடறதுக்கு முன்னாடி ஒண்ணு,
என்ன நேரமாடா இது? ஐயா ஐயா
மூணு போட்டு நாலு போட சொல்றதுக்கு நம்ம ஒண்ணு. அண்ணா
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா. அவன் செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ண?
குழந்தை மாதிரியா கேள்வி கேட்டான். வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, இன்னும் சொல்லுடா.
வாயில எதுக்குடா குளக்கட்டி வச்சிருக்க? என்னத்து கேட்டானுங்க?
அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க.
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவன்னா தான் ரெண்டு.
இனிமே அவன்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க.
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலன்னா ஏன்டா ஊரே உதைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம்பழம்.
இதுக்கு முன்னாடி
எலுமிச்சங்காய்.
இது என்னென்ன?
வாழைப்பழம்.
இதுக்கு முன்னாடி
வாழைக்காய்.
இது என்னென்ன?
மாம்பழம்.
இதுக்கு முன்னாடி
மாங்காய்.
இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி. இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அண்ணே
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பழத்துக்கு எவ்வளவு பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கதையை கடிச்சிடாத. இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன். உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்னு இருக்கீங்க. சரி, அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்னு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பலி சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது.
முதல்ல நான் கேக்குறது பலி சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அது என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட? அட என்றா அழிச்சு வாயா?
தண்ணி எப்படின்னா உண்டாகுது?
அது மாறது உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது, பள்ளத்துக்கு வருது, ஆத்துக்கு போகுது, கடலுக்கு போகுது.
மலையில இருந்து எங்க வருது? பள்ளத்துல இருந்து எங்க போகுது? ஆத்துல இருந்து எங்க போகுது? கடலுக்கு போகுதுல. இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது. அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பானி பண்ற. ஆள விடுறா.
பதில் சொல்லிட்டு போனேன்.
நான் பதில் சொல்ல முடியாதா?
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதா?
சொல்லிட்டு போனேன்.
நான் பதில் சொல்ல முடியாது.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
சொன்ன கேட்டானா? டேய், கைய விடுறா.
பதில் சொல்லிட்டு தான் போனேன்.
டேய், கைய விடுறா.
சொல்லியா? ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, கொள்ள பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
உனக்கு ஏதாவது தெரியாடா? இந்த சின்ன புல்லுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, கேட்டா தெரியலங்கிறிய. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல. உன்னையா தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய. மட சாம்பிராணி தெரியுதாடா? ஏண்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகிற? சொல்றா.
அடங்கொக்க மக்கா, ஏய் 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 குழந்தை பையா, நீ அங்க தடி குடுந்தான்னு ஊரே பேசிக்கிறாங்க, இங்க குப்புற படுத்துட்டு என்ன பண்ற?
நீ அழுதா விட்டுவனா? சொல்றா.
அவர் தடி குந்தல் நான் மாட்டிக்கிட்டேன்.
அண்ணே உட்காருங்க. அண்ணே அண்ணே, புல்லு தடிக்க விட்டு பயில்வான்லாம் விழுதான்னு சொன்னாங்களே, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்றா?
இது என்னண்ணே?
புல்லு.
இப்ப
இப்பவும் புல்லுதான்.
ஆஃப். இப்ப கோட்ரு.
நீயே சொல்றா.
இப்ப பாருங்கண்ணே, இது மறுபடியும் புல்லுண்ணே, இது மறுபடியும் ஆப்புண்ணே, இது மறுபடியும் கோட்டுண்ணே, இது
கொஞ்சிடுறா. இது என்னன்னு சொன்ன?
முழு புல்லுண்ணே.
முழு ஆ, இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா?
புல்லு. சொல்லுங்கண்ணே.
இது அரை, இப்போ காலு, இப்போ காலு, இனிமேலும் காலு.
காலு ஐயோ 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 ஐயோ.
டேய் டேய், வேட்டி எடுத்துட்டு போடா.
அது என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டியா?
ஆமாங்க.
அவங்கிட்ட ஏன்டா வேட்டி அவுத்து கொடுத்த?
அவர் ஆராய்ச்சி பண்றேன்னாருங்க, அதனால தாங்க அவுத்து கொடுத்தேன்.
ஆமா, அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு, இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு. சித்தங்கூர நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் உன் கோமண தூரி இருப்பான். உன் நிலைமை என்ன ஆகிருக்கும்? ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான்.
ஐயோ என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டினா மூட்டையை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போடா. ஏ, இப்ப என்ன பண்ண?
அழுதுங்க.
ஏன்
இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது?
இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா. வாடா.
டேய் தம்பி, என்ன உடம்பெல்லாம் செண்டு வாடி அடிக்குது? மாடி போனியா? என்ன திரு திருன்னு முடிக்கிற? இதுக்கு முன்னாடி அந்த பார்வை நான் எங்கேயோ பாத்துருக்கேன். அந்த பம்பாய்க்காரி பாத்தியா? டேய், மொச புடிக்கிற நாய் மூஞ்சிய பார்த்தாலே தெரியும். சொல்றா.
பாத்தேன் பாத்தேன்.
தம்பி, ஏற்கனவே அக்காவை தலை முழுகிட்டேன். உன்னை தம்பின்னு கூட பார்க்காம தண்ணி தெளிச்சிருவேன். அவ ஏரியா பக்கம் போன தொலைச்சிருவேன். வாடா. வா.
சிறுசு, சேலம் சேமலா பக்கத்து ஒரு திருவிழாக்கு ஆட வந்திருக்கா. ராத்திரிக்கு நம்ம தோட்டத்து மங்களை கூட்டி வந்துருவா.
டேய், இனிமே இந்த மாதிரி விஷயம் எல்லாம் என்கிட்ட வந்து சொன்ன எட்டி உதச்சிருவேன் போடா.
என்னங்க இது அநியாயமா இருக்குது? சேலம் சேமலாவோ சிறுசு வேணாங்குது. போன வருஷம் கூத்தே நடத்த விடாம அவங்க கூட கூத்தடிச்சிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு உங்களுக்கு?
டேய், தப்பு செய்யற மனுஷன் திருந்தவே கூடாதா? என்னைக்கு நான் இந்துவை பார்த்தேன்னா அன்னைக்கு திருந்திட்டேன். இனிமே எந்த பொண்ணு மூஞ்சி ஏறது கூட பார்க்க மாட்டேன்.
அம்மா நான் குளிக்க போறேன். அம்மா சோப்பு எடுத்துட்டு வாங்க, மறந்துட்டு வந்துட்டேன்.
எங்க போயிட்டாங்க?
அந்த அரபிக்கடலோரம் ஒரு அழகை கண்டேனே, அம்மே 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 அம்மா அம்மே அம்மே அம்மே.
இந்து, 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 ஓ நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்க அண்ணன் உன்னை ரொம்ப திட்டிருக்காரு. அந்த ஆளை எப்பவுமே அப்படிதான் முடவாதம் பிடிச்சவர். அவருக்கு எஜுகேஷன் வேற கொஞ்சம் கம்மி. என்ன மாதிரி படிச்சிருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா பேசியிருப்பாரு.
ஆமா, இவர் லண்டன்ல பிசினஸ் கிளாஸ்ல எம்பிஏ படிச்சிருக்காரு. எஜுகேஷன்ல இவர் காஸ்ட்லி, எஜுகேஷன்ல நான் கம்மி. இந்த நாயே ஆறாம் கிளாஸ்ல அஞ்சு தடவை ஃபெயில் ஆகி இருக்கு. வாத்தியார் அடிச்சு நான் தான் பாஸ் பண்ண வச்சிருக்கேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் என் அம்மா மாதிரி சிகப்பு, அவரை அப்புச்சி மாதிரி கருப்பு. இதுல ஒரு பொறாமை.
ஐயோ,
இதை விட முக்கியமான மேட்டர் என்னன்னா, முப்பத்தஞ்சு வயசாயும் பார்ட்டிக்கு கல்யாணம் ஆகலையா, யாரும் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காது. என்ன எது வேணா சொல்லட்டும், ஆனா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒன்ன திட்டினார்ல, அப்பவே அந்த ஆளை நான் வெட்டி இருப்பேன். ஊருக்குள்ள எங்களை ரெண்டு பேரும் ராமலட்சுமணன் பேசிக்கிறாங்க. இப்ப நான் அந்த ஆளை வெட்டினேன் வை, அண்ணன் தம்பி உறவு ஒன்னால பிரிஞ்சிருச்சுன்னு ஊருக்குள்ள பேசிப்பாங்க. அந்த ஆளை வெட்டுறதை பத்தி எனக்கு கவலை இல்லை இந்து. ஆனா அதனால உனக்கு ஒரு பிரச்சனை வந்துடக் கூடாது பாரு. உனக்கு ஏதாச்சுன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாதுமா. அதனாலதான் தூக்கின அறிவாளைய கீழே போட்டுட்டேன். Bloody fool. நீங்க அப்ப உள்ள
ராமர் குளிக்கிறாரா? இருடி, உள்ள யார் இருக்காங்கன்னு தெரியாமலே சோப்போட வந்துட்டியா? ஏய், இருபது வருஷத்துக்கு முன்னால உங்க அம்மா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணா, நீ வந்த உடனே அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை உண்டு பண்றியா?
ம்
கீழே போட்டுருக்க அருவாளை எடுக்க வச்சிடாத.
ஓடி.
இந்த பார், இந்த பாத்ரூம் கிட்ட பம்புறது, படுக்கு மேல உட்கார்ந்துட்டு குரங்கு மாதிரி தவறது, இதெல்லாம் இன்னைக்கு கூட விட்டுரு. அவ ஏரியா பக்கமே உன்னை நான் பார்க்க கூடாது.
சரிங்கண்ணா.
ஓ டேய், அது என்ன எஜுகேஷன்ல நீங்க ரொம்ப ஜாஸ்தி, நாங்க கம்மி. கோபம் வந்தா நீங்க அருவாளை எடுத்து வெட்டி போடுவீங்களா?
அத தமாசுக்கு சொன்னேண்ணா.
அது என்ன தமாசு வெட்டுறதுல? ஏய், ம் ம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு நீ சொன்ன போது எனக்கு இப்படி ஒரு தம்பி இருக்கிறானேன்னு பூரிச்சு போனேன்டா. ஆனா பம்பாய்க்காரி வந்து இறங்கின உடனே அவளை பார்த்தா பாரு ஒரு பார்வை, கரண்ட் கம்பத்தை நாய் பார்த்த மாதிரி. என் முகத்திலேயே முடிக்காதடா.
அண்ணா, அந்த மூணு பேரையும் பார்த்த உடனே அடிச்சு துரத்திடலாங்கிற வெறியோட தான் இருந்தேன். ஆனா அந்த பொண்ணை பார்த்த உடனே மைண்ட் ஸ்லிப் ஆயிடுச்சு.
உன் மைண்ட் பார் விளையாண்டுது, அது சிலிப்பாகி கீழே விழுந்துருச்சு. நீ பாப்பராக்கும் பாளையத்துக்காரிகளை பார்த்தாலே பம்புவேன். பம்பாய்க்காரி விஷயத்துல உன்னை நம்புறேன் பாரு, என் புத்திய கலட்டிட்டு அடிக்கணும்டா. கிளவி அவளுக்கு மூஞ்சிய பாக்குறதுக்கு முன்னாடி ஊர் எல்லையிலேயே துரத்திருப்பேன். எல்லாத்தையும் கெடுத்து முட்டியாடா.
அண்ணா,
என்னடா
அண்ணா,
என்னடா?
அண்ணா.
என்னடா?
அக்கா ஓடி போனா தப்புதான்.
ஆஹா,
மாமா கூட்டிட்டு ஓடினாரு, அதுவும் தப்புதான்.
ஆ,
ஆனா அந்த பொண்ணு அது என்ன தப்பு பண்ணிச்சனே? அது பச்சை மண்ணுன்னு.
விட்டா புடிச்சு பொம்மை செஞ்சிரு போட்டிருக்க. டேய், உங்க அக்கா ஓடி போன அன்னைக்கே அவ உறவை அறுத்து விட்டேன். அவளுக்கு வக்காலத்து வாங்கினீங்கன்னா எனக்கு ஒரு தம்பி இல்லைன்னு தண்ணி தெளிச்சு விட்டுருவேன்.
என்ன இதுக்கெல்லாம் போய் கோவிச்சுக்கிட்டு உட்காருங்க அண்ணே, உட்காருங்க அண்ணே, சாப்பிடுங்க.
வேண்டாம்டா, உட்கார மாட்டேன். சரி உட்கார்றேன். சரி சாப்பிடுறேன்.
நான் இப்ப என்னன்னு சொல்லிட்டேன்? சும்மா வாங்க வீட்டுக்கு போலாம்.
டேய், வலையில சிக்கின எலிய நழுவ விட்டுட்டு பங்குல இருக்கிற எலிய அடிக்க கூப்பிடுறியா? அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்.
சரி, நீங்க இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை? ஆமா, அவங்களை எப்படி விரட்டலாம் தான் யோசிக்கிறேன்.
அண்ணே, நான் தானே பயந்துட்டீங்களா?
டேய் நாயே, நீயா இந்த நேரத்துல இங்க எங்கடா வந்த?
நம் தியேட்டரில் விளம்பர கண்ணாடிகள் போட்டுவிட்டு இப்பத்தான் சிறுநீர் கழித்து விட்டேன் ஐயா.
டேய், இங்க கழிச்சிடாத. பெரிய கம்பன் தம்பி தமிழ்ல தள்ளாடுறாரு, அத வையே.
அண்ணா, சூப்பர் ஐடியா.
என்ன
நீங்க எவ்வளவு பெரிய தைரியசாலி. நீங்களே பேய் மாறி ஒரு உருவத்தை பார்த்து பயந்துட்டீங்கன்னா அந்த பாம்பேக்காரங்க நிலைமை.
இது ஐடியா? அது வந்து தம்பி,
மூடுங்க அண்ணா.
டேய் நான் அதுக்கு சொல்ல, ஐயோ மூச்சு முட்டுதுடா.
ஐயோ மூடுங்க அண்ணா. காமிச்சுட்டே இருப்பேன், இழுத்து கட்டுவேன்.
அட மூச்சு முட்டுது. ஐயோ
அப்படி கொஞ்சம் தம் பிடிச்சுங்க.
டேய், பம்பாய்க்காரிகளை பயமுறுத்தி துரத்துவேன்னு பார்த்தா நீ என்ன பயமுறுத்துறிய? உனக்கு பயமா இருந்தா பக்தி பாட்டு பாடு.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிய.
டேய், என்ன பாட்டு பாடி நாய வர வச்சுட்ட?
அண்ணா நம்ம நாய் முத்து.
முத்தே, டேய் முத்தான் பாக்குற பார்வை சரியில்லை.
முத்து, நான் தான் சிரிசு.
டேய் முகமுடி கழட்டுறா.
முத்து, நான் தான் சிரிசு.
முகமூடி தூக்குனா, முகமூடி தூக்குனா.
டேய் வரமாட்டேங்குதுடா, எங்கடா இறுக்கி கட்டி தொலைச்ச? உங்க அண்ணன்னு சொல்லி தொலைடா.
அண்ணன் நாய்க்கு அடையாளம் தெரியல. முத்து அண்ணன், அண்ணன்
ஐயோ வரமாட்டேங்குது. ஐயா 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 ஐயா, முத்து அண்ணா, முத்து, ஐயோ நான் தான் அண்ணன், அண்ணன், அண்ணா, அண்ணா, அண்ணன், நான் தான் அண்ணன், அண்ணா. ஐயோ வேட்டியை பிடிக்குதே.
அண்ணே, நீங்க ஆரம்பிச்ச வேலைய நான் முடிக்காம விடுவேனா?
யாரது? யார் இந்த நேரத்துல?
ஹாய் சின்ன மாமா.
ஐயோ அம்மா!
பெரிய மாமா வாய்ஸ் மாதிரி இருக்கு.
ஏய், இது உனக்கே நியாயமா இருக்கா? கா கிலோ கறிய ஒரே கடியில கடிச்சு எடுத்துட்டு மாதிரி எதிரில் உட்கார்ந்து நீலி கண்ணீரா வடிக்கிற. உண்மையிலேயே கடிச்சிட்டோம்னு நினைச்சு அழுகிறியா, இல்ல நல்லா கடிச்சு வைக்கலன்னு நினைச்சு அழுகிறியா? அமாவாசை கிருத்தின்னு சொல்லி உனக்கு வெறும் பருப்பு வெந்தய ரசம் வச்சு போட்டனா, இல்ல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறேன்னு சொல்லி வெறும் வயித்தோட பட்டி போட்டனா? நான் சாப்பிடனா நான் ஏன் உனக்கு நான் ஆக்கி போடல? கொஞ்சம் ஏமாந்திருந்தா ஆத்து குதறி இருப்பிய. அது என்ன எல்லா நாய்க்கும் தொடக்கறி பிடிக்குது, உனக்கு மட்டும் நெஞ்சு கறி பிடிக்குது? What is the reason? Tell me. இவ்வளவு திட்டம் கொஞ்சம் கூட அசையாம படுத்திருக்கே நீ.
அதை ஏன்பா திட்டுற? பாவம், அது உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கு தெரியுமா?
எனக்கு தானே தெரியும் துரத்துன்னு துரத்து.
ஆஹ், உனக்கு அடிபட்டுருக்குன்னு தெரிஞ்ச உடனே சோறு தண்ணி கூட சாப்பிடாம அழுதுகிட்டே படுத்திருக்கு.
எப்படி சாப்பிடும்? மொத்தத்தை இங்க இருந்தாலும் எடுத்திருக்கு, ஒரு வருஷத்துக்கு அதுக்கு பசிக்காது. அண்ணா, என்னண்ணா ரொம்ப கோவமா வர்றீங்க?
சட்டையா இது?
பின்ன இது அன்றாயிருங்களா அண்ணா?
நீ என்ன சட்டையா தேய்ச்சிருக்கிற? ஒரே சுருக்கமா இருக்குது. இந்த சட்டையை போட்டு பொண்ணு பார்க்க போனா பொண்ணு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டாயா?
ஓ, இந்த சட்டையில இருக்கிற சுருக்கத்தை பார்த்துட்டு தான் பொண்ணு உங்களை பிடிக்கலன்னு சொல்லிச்சா?
ஆமாய்யா.
எங்க உங்க மூஞ்சிய கொஞ்சம் காட்டுங்க. இந்த சுருக்கத்தை பார்த்தா எவ்வளவுக்குடா பிடிக்கும்? இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு வச்சுட்டு நீங்க எல்லாம் பொண்ணு பார்க்க போறீங்க. டேய், இந்த சுருங்குற மூஞ்சியை கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டு போ. வெள்ளாவியில் வச்சு ஒவ்வொரு மண்ணு போட்டு புடிஞ்சு நல்லா இஸ்திரி போட்டு கொடுக்குறேன். இந்தாடா, இனிமே சட்டை கிட்ட தேக்க வந்த கழுவி விட்டு கட்டி கொடு போடா. இந்தியாவுல சட்டை எதுக்கு போடுறேன்னு தெரியாம அலையிறானுங்கய்யா. அசகி அசகி, இந்த பொண்டாட்டிகளே இப்படித்தான் மூணு முடிச்சு போட்டா வரமாட்டாளுங்க. இனிமே ரெண்டு முடிச்சு தான் போடணும்.
கூப்பிட்டீங்களா மாமா?
கூப்புள்ளடி கூப்பாடே போட்டேன். நான் கூப்பிட்டது ஏழு வீடு தாண்டி எட்டாவது வீட்டு இருக்கிற எருமை கண்ணு போட்டுருச்சு. உங்க அப்பா உனக்கு வச்ச பேரு மூக்காயி. நான் ஏன் வாசுகின்னு வச்சேன் தெரியுமா? மிஸ்டர் வள்ளுவரோட மிஸ்டர் வாசுகி தெரியுமா?
தெரியாது மாமா.
ஆ, தெரிஞ்சுக்க. அந்த அம்மா ஒரு நாள் கிணத்துல தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வள்ளுவர் வாசகின்னு குரல் கொடுத்தாரு. அந்த அம்மா வாளிய அப்படியே விட்டுட்டு என்னங்க மாமான்னு வந்து கேட்டுச்சு.
ஐயோ, வாளி கிணத்துல விழுந்திருக்குமே.
விழல, அப்படியே அந்த இடத்துல நின்னுது. அதுக்கு காரணம் அந்த அம்மா புருஷ மேல வச்சிருந்த பக்தி. அப்படி பொண்டாட்டினா அப்படி இருக்கணும். நீங்களும் தான் பொண்டாட்டின்னு இருக்கீங்களே, உங்க பேரை சொன்னாலே போதும் தரையில் இருக்கிற வாளி தவி கிணத்துக்குள்ள தானா குதிக்குது. இனிமே நான் கூப்பிட்ட உடனே நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு வந்து என்னங்க மாமான்னு கேட்டுட்டு தான் போகணும். புரியுதா? என்ன சொல்றீங்க?
சரிங்க.
போடே. ச்சே, எங்க போச்சு இந்த வேலைக்கார நாய்களை காணோம்? என்ன சொறி நாய்ங்கெல்லாம் லைன் கட்டி போறீங்க?
தங்கச்சிக்கு இட்லி கொடுக்க போறேன்.
எப்போ இட்லி ஜன்னல்ல தானே கொடுப்பீங்க, இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ள?
வேலை சேர்ந்து மூணு மாசம் ஆச்சுண்ணே. தங்கச்சி இன்னும் முழுசா பார்த்தது இல்லைண்ணே. அதனால உணர்ச்சி வசப்பட்டேண்ணே.
ஆ, முழுசா பார்த்தா நீ என்ன பண்ணுவ? டேய், வசப்படுறதுக்கு உணர்ச்சியே இல்லாம பண்ணிடுவோம் மகனே. எப்பவும் போல தங்கச்சிக்கு ஜன்னல்ல இட்லி கொடுத்துட்டு கழுதைங்க படுக்கிறது போய் படுத்துங்க. போடா.
வாங்கடா.
என் தங்கச்சிக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல மாப்பிளை பார்த்து அமெரிக்காவில கல்யாணம் பண்ணி ஆப்பிரிக்காவில ஃபர்ஸ்ட் நைட் நடத்தி சைனாவில பிரசவம் பார்க்கலான்னு இருக்க. இந்த சொறி நாய்கள் லவ்ஸ் பண்ண பாக்குது.